அருமை சகோதரர்களே, ஆரம்ப காலகட்டத்தில் பேசும்போது என்ன தூய்மையான வார்த்தைகள், அல்லாஹும் ரசூலும், குர்ஆன் ஹதீஸ், சத்திய சஹாபாக்கள், புண்ணியவான்கள், நபியோடு தோளோடு தோள் நின்று முப்பத்தி இருபத்தி மூணு ஆண்டு காலங்கள் வாழ்க்கையை கழித்த சத்திய சஹாபாக்கள், அவர்களுடைய நல்வழிகாட்டுதல்கள், தாபியின்கள், இமாம் அல்லாஹாக், இமாம் கத்தாதா, இமாம் இமாம் இமாம், இவர்களெல்லாம் சிறந்தவர்கள், சிலாகிக்க தகுந்தவர்கள், இவர்களுடைய கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதற்கு தகுந்தவை என்றெல்லாம் சொல்லி, அதிலும் குறிப்பாக சஹாபாக்களை பற்றி சொல்லும் பொழுது நாம் எந்த சஹாபாவையும் விமர்சிக்க மாட்டோம் வாக்கு கொடுத்தாங்க. பாவிய வாக்கு, நாம எந்த சஹாபையும் குறை சொல்ல மாட்டோம், தப்பு செஞ்சிருந்தா அவங்களுக்கும் அல்லாவுக்கு உள்ளது, நம்ம பேச மாட்டோம். மகா ஞானியாக இருந்தாங்க, சூஃபியாக எடுத்து காட்டினாங்க. நாங்க அலியை குறை சொல்ல மாட்டோம், நாங்க முஆவியாவை குறை சொல்ல மாட்டோம், ஆயிஷாவை குறை சொல்ல மாட்டோம், யசீதை குறை சொல்ல மாட்டோம். அவங்க என்னமோ நடந்தாங்க, எப்படியோ நடந்தாங்க, அது ஒரு அல்லாவுக்கும் அவங்களுக்கும் உள்ளது, அதுல தவறு இருந்தா அல்லாஹ் கேட்டுக்கிருவான். நாங்க அவர்களை விமர்சித்து எங்களுடைய நாவுகளில் அவர்களுடைய ரத்தங்களை பாய்ச்ச மாட்டோம், இப்படி வாக்கு கொடுத்தாங்க. அதுக்கு ஆதாரமா இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாவுடைய சொல்ல தூக்கி போட்டாங்க. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹ் இடத்துல கேட்கப்பட்டது, அலியும் முஆவியாவும் சண்டை போட்டுக்கிறாங்களே போட்டாங்களே, அலியும் ஆயிஷாவும் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் சண்டையிட்டு கொண்டார்களே, இவங்கள யாரு சத்தியத்தில் இருந்தாங்க, யாரு அசத்தியத்தில் இருந்தாங்க, யாரு மேல தப்பு இருந்துச்சு, யாருடைய வழிமுறை தவறா இருந்துச்சு சரியா இருந்துச்சு, இதுல நீங்க கருத்து சொல்லுங்க அப்படி இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா இடத்துல கேட்கப்பட்ட போது இமாம் ஷாஃபி சொன்னார்கள், லகத் அசமனல்லாஹு ஐதியனா அன் திமாஇஹிம் ஃபலா நுலவ்விசு அல்சினதனா பி திமாஇஹிம். லகத் அசமனல்லாஹு ஐதியனா அன் திமாஇஹிம் ஃபலா நுலவ்விசு அல்சினதனா பி திமாஇஹிம். அந்த சஹாபாக்களுடைய நடந்த யுத்தங்களிலே ஏற்பட்ட இரத்த பெருக்குகள், குருதி கொட்டப்பட்ட நிலை, அந்த மாதிரி குருதி கொட்டுற வேலையை, ரத்தத்தை ஓட்டுற வேலையை நாங்க செய்யாம எங்க கைகளை அல்லாஹ் காப்பாத்திக்கிட்டான். நம்ம அந்த காலத்துல இருந்தா நாங்களும் எதிராக ஒரு அணியில இருந்திருப்போம், சிலரை சிலரை வெட்டுறதுக்கு துணையா இருந்து போயிருப்போம். அந்த காலத்துல எங்களை பிறக்க செய்யாம பிற்காலத்துல பிறக்க வச்சு அவங்களுடைய ரத்தங்களை ஓட்டுறதுக்கு காரணமாக எங்கள் கரங்கள் ஆகிவிடாமல் அல்லாஹ் பாதுகாத்துட்டான்.
நாங்க அவர்களை பற்றி பேசி அந்த ரத்தத்தால எங்க நாவை துவள செய்ய மாட்டோம், எங்க நாக்கை அசிங்கப்படுத்த மாட்டோம், அவங்க ரத்தத்தை குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டோம். அவர்களை பற்றி விமர்சித்தால், அவர்களை பற்றி நிறைகுறை பேசினால், அவர்களை பற்றி குறை கூறுவோமே ஆனால் அவர்களுடைய குருதிகளால் எங்கள் ரத்தங்களை நாங்கள் எங்களுடைய நாவுகளை அதில் துவளச் செய்தவர்களாகி விடுவோம். அப்படி வேலையை நாம செய்ய மாட்டோம்னு இமாமே ஷாஃபி சொன்னாங்க. இத சாட்சாத் அண்ணே எடுத்து சொன்னார் எடுத்து சொன்னார் இமாமே ஷாஃபி சொல்லிட்டாங்க, நாங்கெல்லாம் புண்ணியவான்கள், புனிதவான்கள். இமாம் ஷாஃபியுடைய சொல்ல அப்படியே அங்கீகரிக்கிறோம். அவர் இமாமா இருந்தாலும் சரி, பின்னால வந்தவரா இருந்தாலும் சரி, நல்ல கருத்தை சொல்லிட்டாரு, சஹாபாக்களை விமர்சிக்க மாட்டோம். அவரும் சரி, இவரும் சரி, ஆயிஷா சரி, அலி சரி, முஆவியா சரி, யசீது சரி, எல்லாம் சரி சரி சரி, யாரையும் தவறு சொல்ல மாட்டோம், விமர்சிக்க மாட்டோம்னு சொன்ன உடனே நம்ம பட்டாளம் இஸ்லாமிய சமுதாயம் சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, எப்படிப்பட்ட வீர உரை, சஹாபாக்களை மதிக்கக்கூடிய பாங்கு, மார்க்கத்தை சொல்லுவதற்கு தகுதியுள்ள கூட்டம், அந்த தலைவர் அதுக்கே உரிய பாணியில எவ்வளவு அழகாக பேசுறார். இணைவோம்னு இணைஞ்சாங்க இளைஞர்கள், இணைஞ்சாங்க, பலரும் இணைஞ்சாங்க. அதுக்கு பிறகு இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு கூட்டமா பிரிஞ்சிருக்கு, அது வேற விஷயம். அன்னைக்கு சேர்ந்ததுக்கு காரணம் இவர்கள் ஆற்றிய இந்த உரை. இதை உரையாற்றிய காரணத்தினால்தான் நல்ல கூட்டமாக கணித்து இந்த மக்கள் எல்லாம் இணைஞ்சாங்க, எல்லாரும் இணைஞ்சாங்க. ஆனா நமக்கு போன்ற சிலருக்கு நல்லா தெரியும், இது சரியான கொள்ளக்கார கூட்டம், கொல்ல வழியா நுழையிறான், எங்கேயோ கொண்டு போய் மாட்ட வைக்க போறான் அப்படிங்கிற அந்த காலத்திலிருந்து நம்மளும் எழுதணும், பேசணும், அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோம். ஆனா ஆண்டி சொல்லு அம்பலம் ஏறாதும்பாங்க. அவன் அத்தனை ரகமா இருக்கிறான், ரஜகத துரக பதாதிகள் அத்தனையும் பயன்படுத்துறான். நாங்க பாவப்பட்ட ஆளு அப்புறாணி அங்கங்குள்ள மேடைகள்ல சொல்லி போட்டு போயிட்டோம். சில பேர் அதுல கண்டு இறங்கி அவர்ல ஓஹோடு தூக்குனான். இன்னைக்கு ஆன கதை என்ன, என்ன ஆச்சு? இப்படியெல்லாம் சஹாபாக்களை போற்றி புகழ்ந்த துவக்க கால நடவடிக்கையை பார்த்துத்தான் ஒரு சில இளைஞர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த இயக்கத்தில் இணைந்தார்கள், அதற்கு அவங்க பாடுபட்டார்கள். இதை நான் கற்பனையாக சொல்லவில்லை. அவர்கள் பேசிய பேச்சை சற்று கேளுங்கள். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போடுவாங்க, கேட்டு பாருங்க எந்த மாதிரி அவர் பேசுறாரு. ஆரம்ப கால பேச்சு இது, பழைய பிஜே இது, இக்கால பேஜே இல்லை, அந்த அக்கால பிஜே இது, கற்கால பிஜே இது. அந்த காலத்துல பேசினவர் எவ்வளவு ஒரு பெரிய புனிதமானமாக உங்களுக்கு முன்னால் அவர் உரையாற்றுகிறாரு, கொஞ்சம் கேட்டு பாருங்க.
நாம் கொச்சப்படுத்த முடியாது. ரசூலுல்லாஹ்ட்ட பாடம் பார்த்தவங்க புரிந்து கொள்றது தப்பு வரும். சரின்னு நினைச்சுக்கிட்டு தான் ஒருத்தர் ஆயிஷா நாயகி தப்பு சொல்ல முடியாது, அலியும் தப்பு சொல்ல முடியாது. அவர் அவர் நோக்கத்தை நல்ல நோக்கத்தில் செஞ்சாரு, இவங்க இவங்க அதான் நம்ம செய்யணும். என்னடா ஷாஃபி இமாம்கிட்ட இதை பத்தி கேட்கறாங்க, கர்பலா பத்தி, சஹாபாக்கள் யுத்தத்தை பத்தி கேட்கறாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஷாஃபி இமாம் சொன்னாங்க, அழகான அற்புதமான வார்த்தை, பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைன்னு சொல்லுவோம்ல, அழகான வார்த்தை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரத்தத்திலிருந்து நம் கைகளை அல்லாஹ் காப்பாற்றி கொண்டான். இப்ப நான் அந்த காலத்துல வாழ்ந்தேன்னு வைங்க, ஏதாச்சும் ஒரு பக்கத்துல வாழ் பிடிச்சிருப்பேன்ல. அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில யுத்தம் நடக்கும் பொழுது நானும் அதில் ஒருவனாக இருந்தால் இவரை கொல்றதுக்கு அவரை கொல்றதுக்கு நான் ஆயுதம் தாங்கி இருப்பேன். அந்த இரத்தக்கரை படியாமல் நம் கைகளை எல்லாம் காப்பாற்றி விட்டான். ஏன்டா நாக்குனால போட்டு ரத்தத்தை நக்க பாக்குறீங்க, பேசாதேங்கிறாரு. நம்மள அல்லாஹ் அந்த ரத்தக்கரையும் காப்பாத்திட்டான்ல, கையை காப்பாத்திட்டான்ல, நாக்கையும் காப்பாத்திட்டு போ. இதுல வந்துகிட்டு இவன் மகா மோசமானவன், அவன் மகா கெட்டவன், யசீது நாசமா போனவன், தொலைஞ்சு உருப்படாம போயிருவான், இதெல்லாம் சொல்லாத, ஹசனையும் சொல்லாத. அது மாதிரி ஆயிஷா பக்கம் நியாயம், அலி பக்கம் நியாயம், முஆவியா பக்கம் நியாயம், முஆவியா அயோக்கியன், இதெல்லாம் சொல்லாத. அந்த நேரத்துல நம்மளை இல்லாம அதை காப்பாத்திக்கிட்ட நன்றி சொல்லுது. நல்ல வேலைக்கு கொஞ்சம் லேட்டா பிறந்துட்டோம், இல்லைன்னா அதுல ஒரு பக்கம் பங்கெடுத்து முஆவியா பக்கம் சேர்த்து அலியை வெட்ட போயிருப்போம், இல்லாட்டி அலி பக்கம் சேர்ந்தா முஆவியா வெட்ட போயிருப்போம். நம்ம கைகளை அந்த ரத்தக்கரை படியாமல் நல்லா காப்பாத்தி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. தில்க திமாவுன் தஹரல்லாஹு ஐதியனா, அந்த ரத்தக்கரையிலிருந்து நம்முடைய கைகளை அல்லாஹ் தூய்மையாக்கி விட்டான். நல்ல வேளைக்கு நம்ம பயிர்களை காப்பாத்திக்கிட்டான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அடுத்த தலைமுறை தானே இவரு. இவர் வந்து அடுத்த தலைமுறை, ஒரு தலைமுறைக்கு முந்திருந்தாருன்னா இவர் அங்க இருந்திருப்பாரு. அப்ப என்ன செய்யறாரு? பொலானு லப்பிசு அல்சினத்த நாபிகா, நம்ம நாக்க போட்டு அந்த ரத்தத்தை நக்க மாட்டோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் கருத்து சொல்ல மாட்டேன், அலி நல்லவரா சொல்ல மாட்டேன், முஆவியா நல்லவரா சொல்ல மாட்டேன், எல்லாம் நல்லவர்கள். ஷாஃபி இமாம் சொல்றாங்க எல்லாம் நல்லவங்க, ஆயிஷா ஆயிஷா நல்லவங்க, ஹசன் நல்லவர் தான், ஹுசைன் நல்லவர், யசீத் எல்லாம் நல்லவர், முஆவியா நல்லவர். ஷாஃபி இமாமுடைய அபிப்பிராயம் என்ன? இதுதான் ஒரு மூமினுடைய வேலை. என்ன சண்டை போட்டுட்டாங்க, ஒருத்தர் நோக்கம் இருக்கும், அதுக்கு தீர்ப்பு அவன் சொல்ல போறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? சிறந்த காலம்னு சொல்லிட்டாங்க. நல்ல காலத்தில் வாழ்ந்தவர்கள், அவர்களை குறை சொல்லால் ஆத்த சுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை நீங்கள் திட்டி விடாதீர்கள், அவர்கள் ஒரு கையளவு தர்மம் செய்த அளவுக்கு நீங்கள் உஹது மலை அளவுக்கு தர்மம் செஞ்சாலும் அவங்க கையளவுக்கு செய்த நன்மையை கூட அடைய மாட்டீங்க. கருத்து சொல்ல மாட்டேன், அலி நல்லவரா சொல்ல மாட்டேன், முஆவியா நல்லவரா சொல்ல மாட்டேன், எல்லாம் நல்லவர்கள். ஷாஃபி இமாம் சொல்றாங்க எல்லாம் நல்லவங்க, ஆயிஷா ஆயிஷா நல்லவங்க, ஹசன் நல்லவர் தான், ஹுசைன் நல்லவர், யசீத் எல்லாம் நல்லவர், முஆவியா நல்லவர். ஷாஃபி இமாமுடைய அபிப்பிராயம் என்ன? இதுதான் ஒரு மூமினுடைய வேலை. என்ன சண்டை போட்டுட்டாங்க, ஒருத்தர் நோக்கம் இருக்கும்.
கேட்டீங்க, இவர் தான் பிஜே என்றொரு ஞானி. கேட்டீங்க, எவ்வளவு டாப்பா பேசினார் பாருங்க. எல்லாரும் நல்லவர், எல்லாரும் நல்லவங்க, அவங்கள பேச மாட்டோம், இதே மூமியுடைய வேலையா இருக்கணும், அவங்கள குறை சொல்லக்கூடாது. வந்துச்சு பாருங்க. அடுத்து கொஞ்சம் பேர் சேர்ந்தான், கொஞ்சம் பதவி பவுசு வந்துச்சு, கொஞ்சம் துட்டு ஒட்டு சேர்ந்துச்சு, கொஞ்சம் அதிகாரம் அதிகாரம் கைக்கு வந்துச்சு, கொஞ்சம் ஆள் அரவமெல்லாம் சேர்ந்த மாதிரி ஆன உடனே சுயரூபத்தை காட்டாங்க. என்ன காட்டினாங்க? சஹாபாக்களா உமரா வழியை கெடுத்தாரு, உஸ்மானா பிதத்தி, அலியா எடுத்தார் வீட்டு கைப்புள்ள, அம்ருபுல் ஆசா கிரிமினலு, முகமது அபூபக்கரா கேடி. அல்லாஹு அக்பர். ஒட்டுமொத்த சஹாபாக்களை பத்தி அவர் சொன்ன கருத்து அடுத்து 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 என்ன சொல்ல ஆரம்பிச்சாரு?
முத ஆலிம்களை தாக்குனார், அப்புறம் பாவப்பட்ட அவுலியாக்கள் போய் அடங்கி போன அவுலியாக்களை தாக்குனார். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தாக்கி எங்க வந்தாரு? சஹாபாக்களை பத்தி நமக்கு புரிஞ்ச சில விஷயங்கள் கூட அந்த சஹாபாக்களுக்கு புரியாம இருந்தாங்க. சாதாரண விஷயத்துக்கு வெட்டிக்கிட்டாங்க, குத்திக்கிட்டாங்க. நீங்கள் நம்மளும் அப்படி வெட்டிக்கிறோமா குத்திக்கிறோமா? தள்ளு முள்ளு நடக்கும். நீ பள்ளியாசலுக்கு வராதுன்னு எழுதி போட்டிருப்பேன், நான் வருவேண்டான்னு வருவேன், இவ்வளவுதான் நடக்கும். அங்கே வெட்டுக்குத்து நடக்காது, தள்ளு முள்ளு தான் இருக்கும். இப்படி நம்ம நடந்தோம்லங்க, இந்த அளவு கூட இந்த சஹாபாக்களுக்கு ஞானம் இல்லை. வெட்டிக்கிட்டாங்க, குத்திக்கிட்டாங்க. என்னப்பா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தானே அவ பேசல, அது அந்த நாக்கு, அது அந்த மாசம், வேற எங்கேயோ போயிட்டீங்க போல இருக்கு. இதுதான் அது. பாருங்க, அவர் அடுத்து பேசுறாரு, கேளு.
நான் கேட்கிறேன், சில விஷயங்கள்ல நம்ம அளவுக்கு கூட சஹாபாக்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறார்கள், நம்பு கொள்ளாமல் இருந்திருக்கிறார்கள். நமக்குள்ள சஹாபாக்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறார்கள். நமக்குள்ள எ- எத்தனை கருத்து வேறுபாடு இருக்கு. கருத்து வேறுபாடுக்காக நம்ம யுத்தம் பண்ணிக்கிட்டோமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டோமா? தலையை சாச்சிக்கிட்டோமா? தலையை சீவிக்கிட்டோமா? இல்லை தானே. சஹாபாக்கள் எல்லாம் நடந்துச்சா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷாக்கு மருமகன் அலிக்கு யுத்தம் நடந்துச்ச. இப்ப சலமசாலிகளை பின்பற்றி ஒருத்தருக்கு கொலை செய்யலாமா?
கேட்டீங்க, இவங்களை பின்பற்றலாமா? வெட்டிக்கிட்டாங்களே, குத்திக்கிட்டாங்களே, நம்ம செய்யற ஓட செய்யல செய்ய மாட்டோமே, இந்த சஹாபாக்கள் இவ்வளவு மோசமா மாறினாங்க. சகோதரர்களே, இது அடுத்த ஸ்டெப்பு. இப்படி ஸ்டெப்பு எடுத்து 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 கடைசி அப்ப எந்த நிலையில வந்து நிக்கிறாங்கன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் குறைபடுத்தினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேவலப்படுத்துறது, அவங்க சம்பந்தமா வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை கூட கிண்டல் பண்றது, கேலி கிண்டல். நபியுடைய பெருமை பேசுற மாதிரி ஹதீஸ் வந்துச்சா அதை அறிவை பயன்படுத்தி இது இருக்குமா, இப்படியெல்லாம் இருக்க முடியுமா, இதெல்லாம் கட்டுக்கதை, இந்த மாதிரி இருக்க முடியுமா, அட அதனால உனக்கு என்ன கெடுதி வந்துச்சு அதை கூட யோசிக்கிறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சிறப்பு, அவருடைய பண்புடைய வெளிப்பாடு, ஏதாவது ஒரு சம்பவம் வந்திருக்குது, அது வெளிரங்கத்துல பார்க்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருந்தாலும் சரியான சனதோட வந்திருக்குதுன்னு வைங்க, கேட்டுட்டு போக வேண்டியதானே, ஏத்துக்கிட்டு போக வேண்டியதானே? இல்ல, கேலி கிண்டல், கடைசியில் அதுக்கு இது யகூதியருடைய கைச்சரக்கு, எங்க நபியை நாங்க தான் புரிஞ்சு வச்சிருக்கிறோம், இவர் நபியை புரிஞ்சு வச்சிருக்கிறார்.